நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்து கட்டடங்கள் எல்லாம் எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 வருஷத்துக்கிட்ட பழக்கம் உண்டு. என்னோட அக்கா வீடு தான். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ நான் முதல்ல எடுத்து வச்சேன். அதை இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேல் மண் தான் நம்ம இலக்கு எடுக்கும்போது போயிட்டே இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் கருங்கல்லான வீடு. அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது மொத்தம் கருங்கல். அந்த கருங்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த கெட்டு நீளம் கூடுதல். இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம், இதே இடத்துல பில்லர் போட்டு இதே செவரை வச்சு வேலை பார்த்தா இன்னும் 2-3 தலைமுறை அந்த இடத்துல இருந்தாலும் இருக்கும் தவிர்த்து எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மழை மட்டும் நனையாமல் இருக்கணும். அந்த கருங்கல் கட்டு பார்த்திங்கன்னா மண் குழச்சி கட்டியிருக்காங்க. அதாவது முன்னாடியெல்லாம் வேலை பார்த்தீங்கன்னா மண் வந்துட்டு காலால் நல்லா செவிட்டு நல்லா குழைப்பாங்க. குழைச்சிட்டு செங்கல் கட்டானாலும் சரி கருங்கல் கட்டானாலும் சரி அதுக்கெல்லாம் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க அந்த காலத்தில். அந்த காலத்துலேயும் கட்டடங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க தான் செய்யுது. இப்போவும் உள்ள கட்டடங்கள் சீக்கிரம் சீக்கிரம் இப்போ எல்லாமே ஒரு கட்டடம் இப்போ எவ்வளோ சீக்கிரம் வேலை முடிக்காங்கன்னா ஒரு 3 மாதத்துக்குள்ளே குடியேறணும்னு நினைக்காங்க. அதனாலே நிறைய பாதிப்புகளும் உருவாகுது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம வேலையை முடிக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த கட்டடத்தில் வர வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி மக்கள் சிந்திக்கவே இல்லை. காலையில் குட்டி வச்சா சாயங்காலம் வீடு வேலை தீருமான்னு நினைக்கிறவங்க தான் இந்த காலத்தில் அதிகம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. பார்த்து பார்த்து கவனமாக செய்தாங்க. அந்த காலத்தில் உள்ள வேலைகள் இன்றைக்கும் நிலைச்சி நிற்கிது. அதுக்கு காரணம் அந்த உழைக்கும் தன்மை, அந்த உழைப்பு, அதை செய்ய உள்ள தொழில்நுட்பங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருந்ததுனால அந்த காலத்தில் உள்ள வேலை சிறப்பாக இருந்தது. இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறதும் அந்த வேலையை பார்த்து நான் வியந்தேன். அது காரணம் என்னென்னா, ஒரு வீடு ஃபுல்லும் கருங்கல். அந்த வீடு இடிக்கும்போது தெரியும் மொத்தம் கருங்கல்லான வீடு தான். ஆனால் இடையிடையே மெயின்டெனன்ஸ் வேலை மட்டும்தான் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே உள்ள கெட்டு அப்படியே தான் இருக்கும். என்ன வந்தாலும் அந்த கெட்டு போக செய்யாது. அந்த கெட்டு இருந்தால் நான் பார்த்த அப்புறம் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டு பக்கமுமே கருங்கல், ரெண்டு சைடும் கருங்கல்லான, அதுவும் ரெண்டு சைடும் ஒழுக்கமாக கட்டியிருக்காங்கன்னா செவரு கொஞ்சம் வீதி கூடுதலாக இருக்கும். வேறு எந்த பிரச்சனையும் வேறு வர வாய்ப்பே இல்லை. ஆனால் இது இந்த கட்டடத்தை வச்சு எடுக்க முடியுமான்னு பார்த்தா, ஏன்னா நாகர்கோவில் மாதிரி வடசேரி மாதிரி பெரிய சிட்டிகளெல்லாம் என்ன பிரச்சனைன்னா இட வசதி இருக்காது. இப்போ இந்த வீடு வந்து ஒரு மொத்தம் ஒரு 3 சென்ட் உள்ள 4 சென்ட் உள்ள வீடு அப்படி அவ்வளோதான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் 14.5 இன்ச்சு, 15.5 இன்ச்சு, ஒரு அடி கிட்ட உள்ள வண்ணம் உள்ள செவறுகளெல்லாம் வச்சு நம்ம வேலை பார்த்தா சரியாகாது. அதனால தான் இடிச்சிட்டு வேலை பார்க்கணும்னு அவங்கள்ட்ட சொன்னேன். இல்லைன்னா எல்லாம் 4 பக்கம் பில்லரை போட்டு எழுப்பிட்டு இதே கருங்கல் கிட்ட வச்சு மேலே வார்க்கு தான் எனக்கு ரொம்ப இஷ்டம். அது காரணம் என்னென்னா, இதுதான் உழைப்பு கூடுதல். சிமெண்ட் கட்டானாலும் சரி, செங்கல் கூட பரவாயில்ல, சிமெண்ட் கட்டைக்கெல்லாம் கேரண்டியே கிடையாது. தேய்ச்சா கூட சிமெண்ட் கட்டையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான், அது கழிச்சு அது போயிடும். ஆனால் செங்கல் கெட்ட வேலை சம்மந்தமாக இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தவங்க உங்கள் அனுபவத்தை கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.